எங்களது யூடியூப் சேனலுடன் இணைந்திருக்கின்ற அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைய தினத்தில் ஒரு இரு முக்கியமான விடயங்கள் சம்பந்தமான புதிய அப்டேட்களை பார்க்க இருக்கின்றோம். அதில் முதலாவதாக 15,073 புதிய அரச நியமனங்களை வழங்குவதற்காக அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கி இருக்கிறது என்பது தொடர்பான ஒரு தகவலும், அதே நேரம் அரச ஊழியர்களுக்குரிய அரச கரும மொழி தகமையை பூர்த்தி செய்வதற்கான கால எல்லை மீண்டும் நீடிக்கப்பட்டுள்ளது என்பது தொடர்பான தகவல்கள், இரண்டு தகவல்களை நாங்கள் முக்கியமாக பார்க்க இருக்கின்றோம். இது சம்பந்தமான விடயங்களை நாங்கள் விரிவாக பார்ப்போம். இந்த வீடியோ தகவலானது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குமாக இருந்தால் இதனை லைக் செய்து உங்கள் நண்பர்களுடன் ஷேர் செய்து கொள்ளுங்கள். எங்களுடைய யூடியூப் சேனலை நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அப்பொழுது இவ்வாறான புதிய அப்டேட்களை உங்களுக்கு உடனுக்குடன் பார்க்கக்கூடியதாக இருக்கும். அந்த வகையில் நாங்கள் முதலாவதாக 15,073 புதிய அரச நியமனங்களை வழங்குவதற்குரிய அங்கீகாரத்தை அமைச்சரவை வழங்கியிருக்கிறது. இதன் அடிப்படையில் பார்க்கின்ற போது ஆசிரியர் நியமனங்கள் 6,000 புதிய ஆசிரியர் நியமனங்கள் மற்றும் அரச நிர்வாக சேவை, அதாவது ராஜ்ய பரிபாலனையற்ற அரச நிர்வாகத்துக்காக 1658 பேரும், அதே நேரம் சுகாதாரம் மற்றும் அதாவது சௌக்கிய ஜனமாத்திய தபால், அதாவது சுகாதாரம், ஊடகத்துறை மற்றும் தபால் துறை போன்ற பல துறைகளுக்கு இந்த முகாமைத்துவ உதவியாளர்கள், கிராம சேவகர்கள் உட்பட பலர் இதில் உள்ளடங்குகிறார்கள். அதாவது புதிய நியமனங்கள் 15,073 வழங்குவதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியிருக்கிறது. இது ஒவ்வொரு பல சேவையினர் காணப்படுகிறார். உதாரணமாக இந்த 6,000 அரச ஆசிரியர் நியமனங்களுள் 3661 நியமனங்கள் சப்ரகமுவ மாகாண சபைக்காக விசேடமாக வழங்கப்படவிருக்கிறது. பட்டதாரிகள், உயர்தரம், இவ்வாறு பல தகமைகளை பெற்றவர்களுக்காக இந்த புதிய நியமனங்களை வழங்குவதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியிருக்கிறது. இந்த நியமனங்களுக்குரிய வர்த்தமானி அறிவித்தல்கள் விரைவில் வெளியிடப்படும் என எதிர்பார்க்கலாம். எனவே இந்த பட்டதாரிகள் மற்றும் உயர்தர தகமை உடையவர்கள் அவதானமாக இருங்கள், இவை கெசட் பண்ண இருக்குது என்பதை உங்களுக்கு அறிய தருகிறேன். அடுத்த முக்கியமான விடயம், அதாவது அரச ஊழியர்களுக்குரிய மொழி தகமையை பூர்த்தி செய்வதற்கான கால எல்லையானது தற்போது நீடிக்கப்பட்டிருக்கிறது. இதன் அடிப்படையில் பார்ப்போமாக இருந்தால் ஏற்கனவே இந்த கால எல்லையானது 2024 அக்டோபர் மாதம் 16ஆம் தேதி வரை ஏற்கனவே நீடிப்பொன்று வழங்கப்பட்டிருந்தது. அந்த கால எல்லையானது மேலும் 2 ஆண்டுகளுக்கு தற்போது நீடிப்பு செய்யப்பட்டிருக்கிறது. இதன் அடிப்படையில் பார்க்கும்போது 2026ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 16ஆம் தேதி வரை அரச ஊழியர்களுக்கு தங்களுடைய இரண்டாம் மொழி தகமைக்குரிய தகமையை பூர்த்தி செய்வதற்குரிய கால எல்லை, கால அவகாசம் ஒன்று அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. இதற்குரிய அமைச்சரவை அங்கீகாரமானது 2025ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதி அன்று நடந்த அமைச்சரவை கூட்டத்தில் இதற்குரிய அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. இதன் அடிப்படையில் அரசு ஊழியர்கள் நிதானமாக இந்த 2 வருட காலத்தில் தங்களுக்குரிய மொழி தகமையை நீங்கள் பூர்த்தி செய்து கொள்வதற்கு முயற்சிக்க வேண்டும். எனவே இந்த 2 வருட காலத்துக்குள் சம்பள ஏற்றங்கள் மற்றும் பதவி உயர்வுகளுக்கு இந்த மொழி தகமை ஒரு தடையாக இருக்காது. உங்களுக்கு இயல்பாக அவை கிடைக்கும். ஆனால் நிபந்தனை 2026 10ஆம் மாதம் 16ஆம் தேதிக்குள் நீங்கள் அதனை பூரணப்படுத்தி கொடுத்தல் அவசியமானது. எனவே இந்த இரு தகவல்களும் உங்களுக்கு மிக பயனுள்ளதாக அமைந்திருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். எனவே இந்த இரண்டு தகவல்களையும் எங்களுடைய இந்த வீடியோ ஊடாக நீங்கள் ஷேர் செய்து உங்களுடைய நண்பர்களுக்கும் பயன் தரக்கூடியதாக அவற்றை ஷேர் செய்துங்கள். நாங்கள் மேலும் இதே போன்ற ஒரு வீடியோ தகவலில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.